கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாயை தமிழக அரசு வழங்குவது மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திவிடும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சுரேஷ்குமார் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூரில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், தமிழகத்தில் 100 நாள் வேலை வழங்கும் திட்டத்தின் மூலம் கிராமப்புற இளைஞர்கள் சோம்பேறிகளாகவும் குடிமகன்களாகவும் மாறிக்கொண்டிருப்பது வேதனையளிப்பதாக கூறினார். மதுக்கடைகளில் அதிக விலை கொடுத்து குடிக்க முடியாமல் பாதி விலைக்கு கிடைக்கிறது என்பதால் விஷச்சாராயத்தை குடிப்பதால் கள்ளக்குறிச்சி போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதாக அவர் தெரிவித்தார். அதுபோன்ற சாராயத்தை குடித்து உயிரிழப்பவர்களின் குடும்பங்களுக்கு அரசு 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிப்பதாக கூறிய அவர், இது தீய முன் உதாரணத்தை தமிழ் மண்ணில் ஏற்படுத்தி இருக்கிறது என்றார்.
200 ரூபாய் கிடைத்தால் 100 150 ரூபாயை செலவு செய்து நான் குடிமகனாக மாற முடியாது, அந்த அளவிற்கு என்னிடம் பணமில்லை என்று சொல்கிறவன் மலிவு விலையிலே ஏதாவது கிடைக்கிறதா என்று பார்க்கிறான். அப்படி மலிவு விலையை தேடி போன ஒரு கூட்டம் தான் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியிலே மாண்டு போய் நிற்கிறது. அப்படிப்பட்ட மாண்டு போனவர்களுக்கு அரசாங்கம் 10 லட்சம் ரூபாயை தருகிறது. இது எவ்வளவு ஒரு தீய முன்னுதாரணத்தை தமிழ் மண்ணிலே உருவாக்கி இருக்கிறது என்பதை நீங்கள் உணருங்கள். இந்த நிலை மாற வேண்டும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.